நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
நிலக்கோட்டை காவல் நிலையத்தில் பணி ஓய்வு பெறும் உளவுத்துறை எஸ்பி சிஐடி சார்பு ஆய்வாளர் செல்வம் அவர்களுக்கு நிலக்கோட்டை காவல்துறை சார்பாக பிரிவு உபசரிப்பு விழா நடைபெற்றது. நிலக்கோட்டை காவல் ஆய்வாளர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் பட்டி வீரன்பட்டி காவல் ஆய்வாளர் ராஜசேகர், வத்தலகுண்டு காவல் ஆய்வாளர் சிலைமணி, அம்மை நாயக்கனூர் காவல் ஆய்வாளர் குருவத்தாய் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நிலக்கோட்டை காவல் நிலைய சார்பு ஆய்வாளர்கள் முத்தையா, அபினேஷ்குமார், எஸ்எஸ்ஐ சொரூபராணி, பாலமுருகன், தயாளன், எஸ்பி சிஐடி சரவணன் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு பணி ஓய்வு பெறும் எஸ்பி சிஐடி சார்பு ஆய்வாளர் செல்வம் அவர்களுக்கு சந்தன மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்தும் நினைவு பரிசுகளை வழங்கியும் வாழ்த்து தெரிவித்தனர். பணி ஓய்வு பெறும் எஸ்பி சிஐடி செல்வம் அவர்கள் நாற்பது ஆண்டுகள் காவல்துறையில் பணியாற்றிய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். பின்னர் தன்னுடன் பணியாற்றிய அனைத்து அதிகாரிகளுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக நிலக்கோட்டை செய்தியாளர் ரமேஷ்.